Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
பாஜக மாநில தலைவர் Annamalai யின் அறிக்கை. கொலை கொள்ளை குறித்த செய்திகள் இடம்பெறாத நாட்களே இல்லை என்ற மோசமான நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்கிறது. காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் உண்மையில் செய்திகளை படிக்கிறாரா? அவருக்கு தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து அதிகாரிகள் தெரிவிக்கிறார்களா என்பது சந்தேகமாக இருக்கிறது. படுகொலைகள் நடக்காத இடங்களே இல்லை. தமிழக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. காவல்துறை செயல்படுகிறதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தலைநகரம் சென்னை கொலை நகரமாகவே மாறிவிட்டது. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் குற்றங்களுக்கு பழி தீர்க்கும் இடமாக சென்னை மாறியிருக்கிறது. நேற்று மட்டும் சென்னையில் நடந்த மூன்று கொலைகள் இங்கிருக்கும் சட்டம் ஒழுங்கை பிரதிபலிக்கிறது. கஞ்சா புழக்கத்தினால் இளைஞர்கள் அடிமையாகி குற்ற செயல்களில் கூலிப்படையாக செயல்பட தூண்டுகின்றனரோ என்ற சந்தேகம் எழுகிறது. திமுகவின் மூன்றாண்டு கால அலங்கோல ஆட்சியில் குற்ற செயல்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க முடியவில்லை. ஆட்சியை விமர்சிப்பவர்களையும் எதிர்க்கட்சியினரையும் பழிவாங்குவதற்காக மட்டுமே உளவுத்துறை, காவல்துறையை திமுக அரசு பயன்படுத்துகிறது. இதுகுறித்து எதுவும் அறியாமல் துண்டுச்சீட்டை பார்த்து நாங்கள் நம்பர் ஒன் என்று கனவுலகில் இருக்கும் முதல்வர் ஸ்டாலினை தூக்கத்திலிருந்து யாரேனும் தட்டி எழுப்ப வேண்டும். தமிழகத்தில் குற்ற செயல்களையும் போதைப் பொருட்கள் புழக்கத்தையும் இனியும் கட்டுப்படுத்தவில்லை என்றால் கடும் எதிர் விளைவுகளை திமுக எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என Annamalai எச்சரித்துள்ளார்.